Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சிம்பிளான டேஸ்டியான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. இது வந்து கார கொழுக்கட்டை, நீர் உருண்டை இல்லைன்னா உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி நான் எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டில் பச்சரிசி இருந்தால் கண் பச்சரிசி மாவு இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு லைட்டாக வறுப்பட்டு வரணுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன வரையும் வறுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதையுமே சேர்த்துருக்குறேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்தை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. நீங்கள் ஒரு கப்பாலேயோ இல்லை கிளாஸாலேயோ மாவு எடுத்திங்கன்னா அதாலேயே நீங்கள் வந்து ரெண்டு கப் அளவுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பாகம் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து லைட்டாக கொதி வந்தால் போதுங்க. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு பிறகு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து அந்த தண்ணியில் நல்லா கிண்டி எடுத்துக்கலாங்க. நான் சேர்த்துக்கிற தண்ணியே க போதுமான அளவுங்க. ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா கிண்டி விடுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கிண்டிக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மாவு கொஞ்சம் ஆறுனதும் கையாலே நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நம்மளுக்கு கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டை மாரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பால்ஸாக கூட உருட்டி எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவுலையும் நான் வந்து இப்போ வந்து கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இடியாப்ப தட்டோ இல்லைன்னா இட்லி தட்டோ இருந்தால் இதே மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ நம்மளோட கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.